ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி தாங்க. இது கருவேப்பிலை நிறைய போட்டு வைக்கிறது. கருவேப்பிலை நிறைய போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரளா ஸ்டைலு. வாங்க அதுக்கு தேவையானது பார்த்துருவோம். பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கருவேப்பிலை மல்லி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு. இது எல்லாமே தாளிக்கிறதுக்குங்க. அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் உளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கசகசா வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூனு. ஸ்டார் மொக்கு வச்சுருக்கேன். பட்டை ஒரு பெரிய பட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஏலக்காய், 4 கிராம்பு, சோம்பு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் ஜீரகம், இஞ்சி பூண்டு ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். 5-6 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வறுத்தரைக்கிறதுக்கு. இது சிக்கன் மசாலா, மல்லிப்பொடி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 1.5 ஸ்பூனு. இது மிளகாப்பொடியும் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். வந்து கருவேப்பிலை ஒரு 4-5 கொத்து உருகி எடுத்து வச்சுருக்கேன். கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே வறுத்து அரைச்சிருவோம். வாங்க எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன். நல்லா ஊறட்டும். சிக்கன் கிரேவி வச்சுருவோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வறுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி இது மாத்திரம் தான் நம்ம வறுக்க போகிறோம். வாங்க எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒவ்வொன்றா போட்டு வறுத்துருவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுடலாம். கசகசாலாம். அதுலேயே வந்து நம்ம சின்ன வெங்காயத்தையும் போட்டுருவோம். நல்லா வணக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டையும் போட்டுருவோம். இது வந்து நான் எப்போவுமே கிரேவி வைக்கும்போது நல்லா முருக வறுப்பேன், ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும். இன்றைக்கி வந்து சும்மா தான் வறுக்கிறேன், ரொம்ப ட்ரையாக வறுக்கலை. அது கூட தேங்காவும் போட்டுடலாம். தேங்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். கருவேப்பிலையும் போட்டுட்டேன் நான். போட்டு நல்லா ட்ரையாக வறுக்கணும். மிக்சி ஜாரில் போட்டுருவோம்.
அதில் போட்டு நான் எண்ணெயில் வணக்காமல் எப்போவுமே எண்ணெயில் வணக்குவேன். இன்றைக்கி வந்து மிக்சி ஜாரில் அப்படியே வறுக்காமையே நான் மிளகாப்பொடி மல்லிப்பொடியெல்லாம் போட்டுறேன். தேங்காய் கூட போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதே சட்டியில் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் சோம்பு ஃபஸ்ட்டு போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டுருவோம். நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா வணங்கட்டும். வணங்கினதும் நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விடலாம். அரை கிலோ சிக்கன் வாங்கி நான் சுத்தமாக கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இது வணங்கினதும் நம்ம சிக்கன் அதில் போட்டுருவோம். நான் இஞ்சி பூண்டு நான் தேங்காய் கூட அரைச்சிருக்கிறதுனால இதில் போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. இதே நல்லா வணக்கி விட்டுறலாம். அதுலேயே ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா ஒரு இலக்கு இலக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கிரேவியை நம்ம அதில் ஊற்றிடலாம். இந்த மசாலா ஐட்டங்களை அப்படியே அதில் ஊற்றி மிக்சி ஜார் கழுகி அதில் ஊற்றிடுவோம். கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும். சிக்கன் நல்லா வெந்து வர வரைக்கும் அதுக்குள்ளே அந்த தண்ணி வற்றிரும். அப்போ நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா மசாலா நல்லா கலக்கி விட்டுறலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போடணும். கொஞ்சம் கூடி தண்ணி பத்தலை ஊற்றிருக்கேன் நான்.
நல்லா இந்த அளவுக்கு நல்லா முங்கி இருக்கணும். நல்லா ஒரு கொதி நல்லா வந்துடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் உப்பு போடலை, இப்போ தான் உப்பு போட போகிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். நல்லா கொதிக்கிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். நான் இன்னும் கொதிச்சு தண்ணி நல்லா வத்தட்டும் கொஞ்சம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. நல்லா திக்காக வந்துருச்சு. இதில் நம்ம நீ கொத்தமல்லி தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு பவுலில் மாற்றி வைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Adhru சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. சப்பாத்தி அதுக்குள்ளே சுட்டாச்சு. நம்ம அதில் வச்சு சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.